ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபட வேண்டிய மிக மிக ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். 2025ஆம் வருடம் ஆடி அமாவாசை என்னைக்கு வருது, தர்ப்பணம் கொடுப்பதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அமாவாசை விரதம் அப்படிங்கிறது அளவில்லாத புண்ணிய பலன்களை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது தெரியும். அதிலும் குறிப்பாக 3 அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதே போல புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி அமாவாசை 2025ஆம் வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறதையும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னோர்களை கண்டிப்பாக வழிபட்டு அவர்களுடைய ஆசிகளை பெறணும் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை ரொம்பவே ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுக்கு அவர்களோட மறைவிற்கு பிறகு செய்ய வேண்டிய பித்ரு கடன் அப்படிங்கிறது தர்ப்பணம் அளிப்பது, விரதம் இருப்பது, அவர்களிடம் வேண்டிய வரங்களை பெறுவதற்கு மிக மிக ஒரு ஏற்ற அற்புதமான நாள் தான் இந்த ஆடி அமாவாசை நாள். தந்தை ஸ்தானத்திற்குரிய கிரகமான சூரிய பகவான் கடக ராசியில் சஞ்சரிக்கும் மாதம்தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்தில் தாய்க்கு உரிய கிரகமான சந்திரன் தனது சொந்த வீடான கடகத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் நாள் தான் ஆடி அமாவாசை நாள். அதனால தான் இந்த நாளில் நமக்கு முன்பு வாழ்ந்து மறைந்து முக்தி பெற்ற முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படிங்கிறதுனால இப்படி நம்ம வழிபாடு செய்வதால் நிறைவேறாத ஆசைகள், சாபங்கள் இப்படி பித்ருலோகத்தில் இருக்கும் நம்ம முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு சாந்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.